Welcome to அதிர்ஷ்ட நாள் காட்டி. அனைவருக்கும் காலை நாள் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்கும். மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் பார்க்குறோம். அதே மாதிரி உங்களுக்கு மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். பேச்சுக்கள் மூலமாக ஆதாயம் ஏற்படக்கூடிய நாளாகும். எதிலும் உற்சாகத்தோடு செயல்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி நீண்ட நாள் எண்ணங்கள் நிறைவேறும் நாளாகும். உடன் பணிபுரியவருடைய மதிப்பும் மரியாதையும் எதிர் எதிர்பார்க்கக்கூடிய முயற்சிகளும் நடக்கக்கூடிய நாளாகும். யூகங்களை வகுத்து வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களில் முதலீடு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சகோதர வழியில் அனுசரித்து செல்வது நல்லது. அதே மாதிரி கீர்த்தியும் புகழும் ஏற்படக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு மூணு அஞ்சுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். மூணு அஞ்சுங்கிறது தான் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபம். ரிஷபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் வந்து வெளிர் நீலம். சரிங்களா? அதே மாதிரி வந்து ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாகும். நம்பிக்கை பிறக்கும் நாளாகும். மதிப்பு ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. இலக்குகளை நோக்கி சிந்தித்து செயல்படுவீர்கள். பிற இன மக்களுடன் ஒத்துழைத்து போவது நல்லது. சமூக பணிகளில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பயணங்கள் மூலியமாக புதிய நம்பிக்கைகள் உருவாவதற்கும் வாய்ப்பு இருக்குது. சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மனதில் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வியாபாரத்தில் லாபகரமான சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் உத்தியோகத்தில் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூப்பரான நாளாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் வெளிர் நீலம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி எட்டு ஏழுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். எட்டு ப்ளஸ் ஏழுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். அலைச்சல்கள் உண்டான நாளாகும். ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாகும். மகிழ்ச்சிகரமான நாளாகவும் இருக்குது. எண்ணிய பணிகள் அழிச்ச அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாகும். அதே மாதிரி ஒன்று உறுப்பினர்களால் உடன் பிறந்தவருடைய இணக்கமாக செல்வது நல்லதும். அதே போன்ற விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கி மகிழ்வதிலும் ஆர்வம் ஏற்படும். அதே மாதிரி சிந்தித்து செயல்படுவது நல்லது. புத்துணர்ச்சிகள் உண்டான நாளாகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அபிவிருத்தி உண்டான நாளாகவும் இருக்குது. சிந்தித்து செயல்படுவது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி ஆதாயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சில டிராபேக் இருந்தாலும் உங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம் தான் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து மூணு எட்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் இளம் மஞ்சள் நிறம். அனுசரித்து செல்வது நல்லது. சாதகமான நாளாகும். புரிதல் மேம்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. உடன் பிறந்தவருடைய வழியில் அனுசரித்து செல்வது நல்லது. பெரியோரிடத்தில் ஆலோசனைகள் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். வம்பு வழக்குகள் சார்ந்த விஷயங்களில் சாதகமாக முடிவுகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி அமையும். வியாபாரத்தில் சூழ்நிலைக்கு ஏற்று செயல்படுவது நல்லது. முன்னேற்றத்தை குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். உடன் பிறந்தவருடைய பற்றி புரிதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். மேன்மையான நாளாகவும் வசதிகள் மேம்படுத்தக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை தென்கிழக்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஆறு ப்ளஸ் ஏழுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். ஆறு ப்ளஸ் ஏழுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வடமேற்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சரிங்களா? பொறுமையோடு செயல்பட வேண்டும். அதே மாதிரி அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகும். குழப்பமான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி கடன் சார்ந்த பொறுமைகள் எடுக்க வேண்டிய நாளாகும். பூர்வீக சொத்துக்கள் மூலமாக அலைச்சல்கள் உண்டான நாளாகும். செயல்பாடுகளில் பணிகளில் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அனுபவங்கள் மேம்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி கிடைக்கின்ற வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய நாட்களாகவும் இருக்கும். வர்த்தக சார்ந்த வர்த்தகத்துறையை சார்ந்தவர்கள் கொஞ்சம் வர்த்தகத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. அதாவது புதிய புதிய ஆர்டர்கள், புதிய புதிய விஷயங்களை என்ன நாள் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. அது கொஞ்சம் ட்ராபேக்கில் வந்து முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உடல் நல சார்ந்த அக்கறை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏற்ற இறக்கமான நாளாகும். பலதரப்பட்ட சிந்தனைகள் குழப்பங்கள் உண்டான நாளாகும். விவேகத்தோடு செயல்படவும் விவேகத்தோடு நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு ஒரு சில டிராபேக் கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வடமேற்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். பொறுமை காக்க வேண்டிய நாளாகவும் அனுபவங்கள் உண்டான நாளாகவும் குழப்பங்கள் நாளாகவும் இருக்கும். குழப்பமான மனநிலையாக உள்ள நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடமேற்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சரிங்களா? அதே மாதிரி நாலு ப்ளஸ் ஒன்பது அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் சாம்பல் நிறம். அதே மாதிரி ந நட்பு விரிவடையும் நாளாகும். தெளிவு உண்டான நாளாகவும் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். நண்பர்கள் வட்டாரம் விரிவடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெளி வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு, செல்வாக்கு உயரும் நாளாகும். உடல் சார்ந்த நிலையை புதிய பொலிவுடன் செயல்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. புத்துணர்ச்சியோடு செயல்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி வந்து பெரியோரோட இதில் ஆலோசனை பெற்று சில விஷயங்களை செய் செய்வது நல்லது. தெளிவு உண்டான நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி சிந்தித்து செயல்படுவது நல்லது. குழப்பங்கள் அகலும் நாளாகும். வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் உயர்ந்த நிலையை அடை அடையக்கூடிய ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் சாம்பல் நிறம். சாம்பல் நிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மூணு அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம். துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தென்கிழக்கு, ராசியா நிறம் இளம் நீலம். சரிங்களா? அதே மாதிரி நெருக்கடிகள் குறையும் நாளாகும். ஆதாயகரமான நாளாகவும் மகிழ்ச்சிகரமான நாளாகவும் இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூப்பரான நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மனதில் உள்ள புதிய நம்பிக்கைகள் பிறக்கக்கூடிய நாளாகும். அதே மாதிரி வழக்குகள் விஷயத்தில் கொஞ்சம் சாதகமான முடிவுகள் எடுக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆதாயம் அடைவீர்கள். நுட்பமான விஷயங்களை ஆதரவுடன் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆர்வத்துடன் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி குழப்பங்கள் மறையும் நாளாகும். குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சிகள் சூழ்நிலைகள் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வரவு மேம்படக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தென்கிழக்கு, ராசி நிறம் நீல நிறம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சு ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். செலவுகள் உண்டான நாளாகும். அனுசரித்து செல்லக்கூடிய நாளாகும். விரயங்கள் உண்டான நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி எதிர்பார்த்த செலவுகள் உண்டான நாளாகும். வழக்கு வழக்குகளில் துணையில் இல்லாமல் மகிழ் வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உண்டான நாளாகும். உடன் பிறந்தவருடைய அனுசரித்து செல்வது நல்லது.
அதே மாதிரி வம்பு வழக்குகள் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு, அதிலேருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி கவனமாக செயல்படக்கூடிய நாளாகும். சொத்து வழக்கு சம்பந்தமான தீர்ப்புகள் வரக்கூடிய சாதகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி பணியாளர்களுடைய சில விரயங்கள் உண்டான நாளாகும். ஆக்கப்பூர்வமான சில விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. இன்றைய நாள் ஒரு சில டிராபேக் இருந்தாலும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இன்றைய நாள் பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி உடன் பிறந்தவருடைய அனுசரித்து செல்வது நல்லது. அதே மாதிரி பழக்க வழக்கங்கள் விஷயத்தில் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் வந்து ஆரஞ்சு நிறம். அதே மாதிரி எட்டு ப்ளஸ் மூணுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு. முன்னேற்றமான நாளாகவும் அனுசரித்து செல்லக்கூடிய நாளாகவும் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. கல்வியில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வாகனம் வண்டி வாகனங்கள் பழுது நீக்கக்கூடிய நாளாகும். கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்களில் முயற்சி எடுக்கக்கூடிய விஷயங்களும் எடுப்பதற்காக சக பணியாளரிடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. தாயிடம் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து செல்வது நல்லது. செலவு புதிய முயற்சிகள் ஆர்வம் ஏற்பட காட்டுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கற்ற கல்விக்கு திறன் மற்ற தகுதியான வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். அனுகூலமான நாளாகும். நீங்கள் கற்றிருக்க கல்வியை வச்சு நீங்கள் மிகப்பெரிய பயனடைகிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி த அதே மாதிரி உங்களுக்கு தனுசை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இன்றைக்கி அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மஞ்சள் நிறம் எப்பயுமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் செய்ய பார்க்கலாம். அதே மாதிரி ஆறு ப்ளஸ் எட்டு, அதாவது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மஞ்சள் நிறம்ங்கிறது உங்களுக்கு என்றைக்குமே எப்பயுமே ஒரு பிடிச்சமான ஒரு நிறமாகவே இருக்கும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரம். மகரத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியா நிறம் இளம் நீலம். மாற்றங்கள் உண்டான நாளாகும். ஆர்வம் ஏற்படும் நாளாகும். ஆதரவான ஒரு நாளாகவும் இருக்குது. நண்பர்கள் வழியில் தேவைகளை பூர்த்தி செய்வது செய்வதற்கான வாய்ப்பு. சிறிய தூர பயணங்களால் மனதில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். அக்கம் பக்கத்தில் இருப்பவருடைய ஒத்துழைப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். அதிகாரிகளுடைய அதிகாரிகளிடத்தில் விளையாட்டு விஷயங்களிலும் கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வியாபாரத்தில் வந்து பெரும் வர்த்தகத்திற்கான வாய்ப்புகள் முயற்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உயர் அதிகாரியுடைய அனு அனுசரித்து செல்வது நல்லது. அதிகாரம் ஆதரவு இருப்பவர்களுடைய மேம்பட்ட நட்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். சரியா? மிகப்பெரிய ஆளுமை படைத்தவர்களுடைய நட்புகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு மூணு ப்ளஸ் அஞ்சுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் வந்து இளம் நீலம். சரிங்களா? லாபகரமான நாளாகவும் விவேகத்தோடு செயல்படக்கூடிய நாளாகவும் அலைச்சல்கள் உண்டான நாளாகவும் இருக்குது. வியாபாரத்தில் மத்திய லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. துரிதமான உணவுகள் குறைத்து கொள்வது நல்லது. அதே மாதிரி வந்து வேலை விஷயத்தில் கொஞ்சம் விவேகத்தோடு செல்வது முடிவெடுப்பது நல்லது. பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உத்தியோகத்தில் பொறுப்புகளில் ஒரு விதமான சோர்வுகள் உண்டான இருக்க வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக அலைச்சல்கள் உண்டான நாளாகவும் கவனமாக செயல்படக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் வந்து உங்களுக்கு நீல நிறம். சரிங்களா? அதே போல் உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அஞ்சு எட்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம் மீ மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் பச்சை நிறம். பச்சை நிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். புரிதல் ஏற்படக்கூடிய நாளாகும். ஏற்ற இறக்கமான ஒரு நாளாகும். மாற்றங்கள் பிறக்கும் நாளாகவும் இருக்குது. குடும்பத்தில் உறுப்பினர்களை பற்றிய புரிதல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி பொருளாதார ரீதியில் ஏற்பட்ட இற இறக்கங்கரமான சூழ்நிலைகள் அமையறக்கான வாய்ப்பு இருக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கி ம கவனமாக, அதாவது அதில் விரயமாகறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி ஏ அதே மாதிரி தோற்றப்பொழிவு சிலவற்றை மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பணி நிமித்தமான விஷயங்களில் பொறுமை காக்க வேண்டியது நல்லது. பொறுமையை கையாளுவது மிக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஜெயம் நிறைந்த நாளாகும். கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்பட்டீங்கன்னா இன்றைய நாள் கொஞ்சம் வெற்றிகரமான நாளாக மாறுறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். ஒரு சில டிராபேக் இருந்தாலும் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம், நீங்கள் செஞ்சு பாருங்கள். சரியா? அதே மாதிரி உங்களுக்கு ஏழு ப்ளஸ் ஆறுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.